Hi friends, welcome to Vee's Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஒரு பச்சை பட்டாணி குட்டி போண்டா செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் செமையாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா இதை Try பண்ணி பாருங்கள். அப்புறம் இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். Try பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நைட்டே ஒரு கப்பு பச்சை பட்டாணி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு 12 மணி நேரம் ஊறணும். இந்த குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கழுவின பின்னாடி உப்பு கொஞ்சம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமும் வேண்டாம், ரொம்ப லோ ஃப்ளேமும் வேண்டாம். அப்போ தான் அது கரெக்டாக வேகும். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இதை நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடலாம். அதுக்கு முன்னாடி மேலே அந்த ஒரு தொல்லி மாதிரி இருக்கும், அது இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. அதை எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்திங்க. ஒரு 4 பச்சை மிளகாயும் பொடி பொடியாக சேர்த்திங்க. கூட தேவையான அளவு உப்பு இதை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பின்னாடி இந்த பதத்துக்கு தான் வரும். உங்களுக்கு ஒரு பவுட்ரு பதத்துக்கு மாதிரி தான் வரும். கொட்டுறப்பே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, ஒரு 3 பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து பொடி பொடியாக நறுக்கிங்க. அதையும் கொத்தமல்லி தழை அதையும் பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்திக்குங்க. அது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இது கூட கடல மாவு 1 கப்பு, ஒரு 100 கிராம் இருந்தால் போதும். இது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். இது நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஆகி வரட்டும். அப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அதை பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. உப்பையும் உதிரி உதிரியாக தான் இருக்குது. இன்னி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டா பாத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க, உடனே சேர்த்திடாதீங்க. அப்போ தான் நம்மளுக்கு பதம் தெரியும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இந்த தண்ணி நம்மளுக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறது கரெக்டாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே இப்படி உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் மிதமான சூட்டில் காய வைங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா சைடில் மட்டும்தான் பொரியும், மேலே மட்டும் உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக விடுங்க.
ஃபஸ்ட்டு போட்டோன்னே ஒரு நிமிஷத்துக்கு எதுவுமே பண்ணாதீங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்த பின்னாடி மற்ற பக்கத்துக்கு இந்த மாதிரி டேர்ன் பண்ணி விடுங்க. இது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நாம் நார்மலாக செய்கிற போண்டாவோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Try பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போண்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் Try பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.